அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த சமுதாயம் எவ்வாறு ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும், அவ்வாறு ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய தருணத்தில் அல்லாஹனுடைய நியமத்துகளை எப்படியெல்லாம் நினைச்சு பார்க்கணும், நம்மை அல்லாஹ் ஒன்றுபட்ட சகோதரர்களாக எவ்வாறு ஆக்குகின்றான் என்பதை பற்றி உண்டான ஒரு சில விஷயத்தை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உபதேசிப்பான். வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். வதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்துகளை, அருட்கொடைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, நினைத்து பாருங்கள். இது குந்தும் அய்தாஅன், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் இதயங்களை அன்பினால் அல்லாஹு தாலா பிணைத்து வைத்தான். ஃபஅஸ்பஹத்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அதே போன்று அவனது அருளால் நீங்கள் சகோதரர்களாக என்ன செஞ்சீங்க, ஆகிவிட்டீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு மத்தியில நீங்க எப்படி இருந்தீங்க, உங்களை எவ்வாறு அல்லாஹு தாலா ஒன்றுபடுத்தி ஒன்றுபட்ட சகோதரர்களாக அல்லாஹு தாலா ஆக்கினா, அதே போன்று ஒரு மனிதன் மார்க்க விஷயத்துல கருத்து வேறுபா வேறுபாடுகள் கொண்டு என்ன செய்யக்கூடாது, மோதலில் ஏற்பட்டு உங்களுக்கு மத்தியில பிரிவினையை நீங்க ஏற்படுத்தி விட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாது, ஒரு ஹதீஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சீர்திருத்தம் எவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டு பிரிவினர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மோதலின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சீர்திருத்தம் பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்றாங்க. சஹீஹ் புகாரியில் பதிவாக்கப்பட்ட செய்தி. அகழ் போர், அகழ் யுத்தம் முடிந்து வந்த அந்த தினம், அடுத்த போருக்காக வேண்டி தயாராகக்கூடிய ஒரு நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில, தோழர்களுக்கு மத்தியில இவ்வாறு சொல்றாங்க. பனு குரைலா குலத்தினர் வசிக்கும் இடத்தை நீங்கள் அடையும் வரை உங்களில் எவரும் அசர் தொழுகையை தொழ வேண்டாம் என்று சொன்னாங்க. வழியிலேயே என்ன செய்யப்பட்டது, அசர் தொழுகைக்கான நேரம் வந்து விட்டது. நேரத்தை அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அடைந்து விட்டார்கள். அப்போது சிலர்கள் என்ன செஞ்சாங்க, பனு குரைலா குலத்தினரை அடையும் வரை நாம் அசர் தொழ வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய அந்த செய்தி என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு மத்தியில சொன்னாங்க. இன்னும் வேறு சிலர்கள் என்ன செஞ்சாங்க, தொழுகை நேரம் தவறி போனாலும் தொழ வேண்டாம் என்ற அர்த்தத்தில், அந்த அர்த்தத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறவில்லை, வேகமாக அங்கு போய் சேருங்கள் என்ற கருத்தில்தான் இந்த வார்த்தையை கூறினார்கள். எனவே நாம் தொழுவோம் என்று வேறு சிலர்கள் என்ன செஞ்சாங்க, கூறினாங்க. இது பற்றி இரு சாரார்களுக்கு மத்தியில ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தெரிவித்த பொழுது அவர்களில் எவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யல, குறை கூறல. ஏன் அங்க தொழுதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கல. அதே போன்று அங்கு போய் தொழுதவர்களையும் ஏன் அங்கு போய் தொழுதீங்க, நேரம் வந்துருச்சுல என்பதாக அவர்களையும் எதுவும் கேட்கல. ஆக இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஹந்தக் யுத்தம் முடிந்த அடுத்த போருக்கு ஆயத்தமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன செஞ்சிச்சு, ஏற்பட்டுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்திற்கு விரைவாக செல்வதற்காக சொல்லப்பட்ட செய்தியாகும். நீங்க அடுத்த போருக்காக வேண்டி வேகமா நீங்க என்ன செய்யுங்க, அந்த இடத்துக்கு நீங்க போங்க, இது அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையாக இருக்கின்றது அப்படிங்கிற அடிப்படையில அவ்வாறு சொன்னாங்க. அது மட்டுமல்லாது அதில் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுக்கு மத்தியில பிரிவினையை ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற ஒரு சீர்திருத்தத்தை என்ன செஞ்சாங்க, ஏற்படுத்தினாங்க. அதாவது ரெண்டு பேரும் என்ன செய்யாதீங்க, கருத்து வேறுபாடுகள் கொண்டு மோதிக்கொள்ளாதீங்க, நீங்க பிளவுபட்டு விடவும் செய்யாதீங்க என்ற அழகிய நல்லுபதேசத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையில இருந்தது. இதுபோல மார்க்க விஷயத்துல நாம் என்ன செய்யக்கூடாது, வேறுபட்டு விடக்கூடாது. அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை காட்டி தந்திருக்கிறாங்களோ அதை நாம் முடிந்தவரை பின்பற்றி நாம் என்ன செய்யணும், அதுல நமக்கு எது நல்ல விதமாக, அதாவது முரண்பாடு இல்லாம அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்துல வழிபடுவதற்கு இது தகுதியானதுதான் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணா அதுல நாம் என்ன செய்யணும், சரியான முறையில இருக்கணும். பிற மனிதர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் கொண்டு என்ன செய்யக்கூடாது, பிரிவினைகளை நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறத தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது நாம ஒன்றுபட்டால் அது சிறந்த ஒரு நல்வாழ்வை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாது அவ்வாறு நாம் ஒன்றுபடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நியமத்துகளை நாம நினைச்சு பார்க்கணும். நாம இப்படி ஒற்றுமையா இருப்பதற்கு அல்லாஹ் அளப்பெரும் கிருபை செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத. ஏன்னா ஆரம்ப காலத்துல பகைவர்களாகவே என்ன செஞ்சாங்க, ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டே இருந்தாங்க. அவங்களுக்கு மத்தியில அந்த அன்பு என்ற பிணக்கு, அன்பு என்ற அந்த பிணைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு மத்தியில அருளால் நீங்கள் சகோதரர்களாக இருங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹனுடைய திருமறை வசனத்தின் மூலமாக அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் கூறப்பட்டு அந்த சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்க, மிகவும் மோசமான ஒரு நிலையிலிருந்து சீர்திருத்தம் பெற்றார்கள். அந்த சீர்திருத்தம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அவர்கள் பெற்று ஒரு சிறந்த, அதாவது எந்த அளவிற்கு என்று சொல்லப்பட்டால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், சரித்திரத்தில் நாம பார்க்கிறோம். எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய மார்க்கத்தினுடைய விஷயத்துல பிடிப்புள்ளவர்களாக ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடியவர்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.